இந்த பகுதியிலே நாம் நாம் விண்டோஸிலே ஒரு அப்ளிகேஷனை ஆரம்பித்து எவ்வாறு அதனுடைய விண்டோவினை பயன்படுத்துவது என்பதை பார்ப்போம். முதலாவதாக அந்த விண்டோவினுடைய டைட்டில் பார் என்பதை பார்ப்போம். இங்கு டைட்டில் பார் என்பதிலே நாம் ஆரம்பித்துள்ள அப்ளிகேஷனுடைய பெயரும் அதனுடைய ஏனைய விவரங்களும் காணப்படும். அடுத்ததாக மெனு பார் என்பதை பார்ப்போம். இந்த மெனு பாரிலே காணப்படுவற்றை பயன்படுத்தி நாம் இந்த அப்ளிகேஷனில் என்னென்ன வேலைகள் செய்து கொள்ள முடியும் என்பதனை மேற்கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த டூல் பார் என்பது காணப்படுகின்றது. இந்த டூல் பாரிலே இந்த மெனு பாரில் காணப்படும் சில மெனு ஐட்டங்கள் குறு சுருக்க வழிக்காக இங்கே இடப்பட்டுள்ளன. இவற்றை கிளிக் செய்வதன் மூலமும் நாம் இந்த மெனு பாரில் சென்று பெற்றுக்கொள்வவற்றை இங்கேயே பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்ததாக நமது அப்ளிகேஷனை டாஸ்க் பாரிலே இட்டுக்கொள்வதற்காக இந்த மினிமைஸ் என்ற பட்டன் காணப்படுகின்றது. இதனை கிளிக் செய்வதன் மூலம் நமது அப்ளிகேஷனை இந்த டாஸ்க் பாரிலே இட்டுக்கொள்ள முடியும். அடுத்ததாக மேக்சிமைஸ் அல்லது ரீஸ்டோர் என்ற பட்டன் காணப்படுகின்றது. இதனை கிளிக் செய்வதன் மூலம் நாம் நமது திரையினை சிறிதாக்கி கொள்ள முடியும். அதனை மீண்டும் கிளிக் செய்வதன் மூலம் அதனை திரும்பவும் பழைய நிலைக்கு கொண்டு செல்ல முடியும். அடுத்ததாக இந்த க்ளோஸ் என்ற பட்டனை கிளிக் செய்வதன் மூலம் நாம் ஆரம்பித்துள்ள இந்த அப்ளிகேஷனுடைய விண்டோவினை க்ளோஸ் செய்து கொள்ள முடியும். அடுத்து நாம் இந்த விண்டோவினை நமக்கேற்றவாறு எவ்வாறு எவ்வாறு சிறப்பித்துக் கொள்வது என்பதை பார்ப்போம். இந்த மேக்சிமைஸ் என்ற பட்டனை கிளிக் செய்வதன் மூலம் அதனை எடுத்து அடுத்து இங்கே காணப்படும் இந்த அம்புக்குறி மூலம் நாம் நமக்கேற்றவாறு இந்த விண்டோவினை விண்டோவின் சைஸினை மாற்றிக்கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த டைட்டில் பாரிலே மவுஸினை கிளிக் செய்து கொண்டு அதனை மூவ் செய்யும் பொழுது அந்த விண்டோவானது நகர்கின்றது. இதன் மூலம் நாம் அந்த விண்டோவினை எமக்கு தேவையான இடத்திலே வைத்துக்கொள்ள முடியும்.